ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா பீமா சகி திட்டம்னு. இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் ஸ்டைஃபன் மாதிரி தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருஷம் தராங்க உங்களுக்கு. மொதல் வருடம் எண்பத்தி நாலாயிரமும், இரண்டாவது வருடம் எழுபத்தி ரெண்டாயிரமும், மூன்றாவது வருடம் அறுபதாயிரம் சொல்லி உங்களுக்கு மூன்று வருடம் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. உங்கள் வங்கி கணக்கிலே பணம் வர வைக்கப்படும். இது டைரெக்டாக உங்கள் வங்கி கணக்கில் தான் வழங்க போகிறாங்க. இதற்கு தகுதியானவர்கள் யார், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தை பற்றி விரிவான தகவலை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. வளமான மகளிர் வளர்ச்சி அடைந்த பாரதம் சொல்லிட்டு பீமா சகி திட்டத்தை டாக்டர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். டிசம்பர் ஒன்பதாம் தேதி தான் இதை தொடங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சம் மகளிரை மூன்றே வருடங்களில் தற்சார்பற்றுள்ளவர்களாக உருவாக்குறது திட்டத்தின் நோக்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா மூன்று வருடங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு முதல் எழுபது வயது உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். உதவித்தொகை காலத்தில் பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி உங்களுக்கு போஸ்டிங் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஏஜென்ட்டில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எல்ஐசியில் எம்ப்ளாயாக ஆக்குவாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி முழுமையான தகவலை அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்லேயும் கொடுத்துருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணணுன்றதை வெப்சைட்டில் போய் செக் பண்ணலாம் வாங்க. இதுதான் அவங்களோட official webpage link. L I C insurance corporation Mahila career agent சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க எல்ஐசி பீமா சகின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் உமன் கேண்டிடேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டியது உமன்கள், பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸ்டைஃபனரி பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. Appointment under the M C A scheme not treated as a salary appointment employee car corporation. உங்களை வந்து ஒரு ட்ரீட் பண்ணுறது ஒரு எம்ப்ளாயி மாதிரி, அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃப் மாதிரி பண்ண மாட்டோம், ஒரு ஏஜென்ட் மாதிரி தான். மினிமம் ஏஜ் பதினெட்டு, மேக்ஸிமம் ஏஜ் எழுபது வயசு சொல்லி கொடுத்துருக்காங்க. Minimum qualification tenth. The performance நான் filled the during each stipendary year M C A மகே மகிழா கேரியர் ஏஜென்ட்டு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எம்சிஏல நீங்கள் இதற்கு தகுதி வேணுன்றவங்க நீங்கள் வந்து இருபத்தி நாலு பேரை எல்ஐசி ஏஜென்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் இயர் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. Stipend payable at per month பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் இயர் வந்து ஏழாயிரம் ரூபாவும், செகண்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்டி ஆறாயிரம் ரூபாய் சொல்லி கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சி சதவீதம் பாலிசி கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு ஸ்டேஷ்னரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஸ்டைஃபனரி, செகண்ட் ஸ்டைஃபனரி இயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏஜென்ட் மாதிரி தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. எல்ஐசி ஏஜென்ட் தான். Relative shall include the family members. இதில் வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏஜென்ட்டாக இருக்கீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி உங்கள் ஒய்ஃபு யாராவது இருந்தாங்கன்னா, ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா எலிஜென்ட் ஆக முடியாது. அதே மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஏஜென்ட் ஆக தகுதி இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. Retired employee of corporation of ex agent seeking appointment shall not grant. அது மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. Existing agent cannot apply the requirement M C A. Latest passport size, இதுக்கு வந்து அப்ளை பண்ண நினைக்கிறவங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபாலோயிங் டாக்குமெண்ட் வேணும் சொல்லி கொடுத்துருக்காங்க. Self attested copy of age proof, self attested copy of address proof, self attested copy of certificate education qualification, tenth twelfth degree முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். நீங்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு இதற்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த கிளிக் here to அப்ளைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இது அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மு மொபைலில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ண பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து எங்கே போய் பார்க்குறீங்கனாக்கா உங்கள் பகுதியில் உள்ள எல்ஐசி ஆஃபீஸ் சொன்னீங்கனாக்கா அங்கே போனீங்கனாக்கா எல்ஐசி ஆஃபீஸில் பீமா சகி திட்டத்தின் மூலம் நான் சேரணும் சார்ன்ற கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில்டான ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதிலே அவங்க ஜாயின் பண்ண வைப்பாங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நாங்களே போயிட்டு டேரெக்டாக போயிட்டு விசிட் பண்ணி அவங்க என்ன கொடுக்குறாங்க இன்ஃபர்மேஷன் வேணுன்றவங்க சொல்லுங்கள். டெஃபினட்டாக போயிட்டு ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.